அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن جابر بن عبد الله رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم دخل على أم السائب أو أم المسيب فقال: ما لك يا أم السائب أو يا أم المسيب تزفزفين؟ قال: الحمى لا بارك الله فيها. فقال: لا تسب الحمى فإنها تذهب خطايا بني آدم كما يذهب الكير خبث الحديد. رواه مسلم. சர்வ புகழும் புகழ் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அந்த நோயினால் அந்த மனிதன் அல்லாஹுவை இகழ்வதோ அல்லது அந்த நோயின் மூலமாக திட்டுவதோ கூடாது. மாறாக அது மனிதனுடைய பாவங்களை நீக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது, நியமத்தாக இருக்கின்றது என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹல அலா உம்மி சாயிபி அவு உம்மில் முசையிபி. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மு சாயிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ற பெண்மணியினுடைய வீட்டுக்கு என்ன செஞ்சாங்க, போனாங்க. அல்லது உம்முல் முசையிப் என்று சொல்லப்படுகின்றது. அங்கே போய் என்ன செஞ்சாங்க, ஃபகால மாலகி யா உம்ம சாயிபி அவு யா உம்ம சையிபி துஸஃபிஃபீன. உம்மு சாயிபே, உமக்கு என்ன ஆனது, நடுங்கிக் கொண்டு இருக்கின்றாயே, உமக்கு என்ன என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த பெண்மணி இடத்துல கேட்டாங்க. உமக்கு என்ன ஆனுச்சு, ஏன் இப்படி நடுங்கிக் கொண்டே இருக்கின்றீர்கள் என்பதாக கேட்ட பொழுது அதற்கு அந்த பெண்மணி சொன்னாங்க, யார சொல்லலா, எனக்கு காய்ச்சல் ஏற்பட்டிருக்கு, அல்லாஹ் அதை பரக்கத்தற்றதாக ஆக்குவானாக அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, அந்த காய்ச்சலை கொண்டு திட்டி கொண்டிருந்தாங்க. அல்லாஹ் அதில் பரக்கத் செய்ய வேண்டாம், பரக்கத் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சாங்க, திட்டி கொண்டிருந்தாங்க.
அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபகால லா தசுப்பில் ஹும்மா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க காய்ச்சலை திட்டாதீங்க, காய்ச்சலை நீங்க திட்டாதீங்க. ஃபஇன்னஹா துதுஹிபு ஹத்தாயா பனி ஆதம, அது ஆதமுடைய மக்களின் பாவங்களை குறைகளை அது நீக்கக்கூடியதாக இருக்கின்றது. கமா யுதுஹிபுல் கீரு ஹப்சல் ஹதீதி, அதாவது இரும்பின் துருவை நெருப்பு நீக்குவது போல உங்களுடைய பாவங்களை அது என்ன செய்யும், நீக்கிவிடக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய காய்ச்சல் எப்படி இரும்பிலிருந்து அந்த துருவை நெருப்பின் மூலமாக நீக்கப்படுகின்றதோ அதே போன்று என்ன செய்யப்படுகின்றது, மனிதனுடைய பாவங்களை அந்த காய்ச்சல் என்பது நீக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதனால நீங்க திட்டாதீங்க அப்படிங்கிற அடிப்படையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய இந்த செய்தி முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே. அது மட்டுமல்லாது ஃபதுல் இப்னு சஹல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க, நோயில் எண்ணற்ற நியமத்துகள் இருக்கிறது. அறிவாளிகள் என்ன செய்வாங்க, நிச்சயம் அதை அறியாமல் இருக்க முடியாது, அதை என்ன செய்வாங்க, நன்கு அறிந்து கொள்வாங்க அப்படிங்கிறத ஃபதுல் இப்னு சஹல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டி அந்த ஒரு 6 விஷயத்தை நமக்கு நினைவூட்டி காட்டுறாங்க. அதுல ஒன்று, நம் பாவங்களை அழிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நோய்ங்கிறது ஒரு மனிதனுடைய பாவங்களை அழிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ரெண்டாவது விஷயம், அதில் பொறுமை கொள்கிற போது அல்லாஹ்விடம் அதற்காக கூலி வழங்கப்படுகிறது. பொறுமையாக இருந்தா அதுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், நற்கூலியை தருவான் அப்படிங்கிறத சொல்றாங்க. மூன்றாவது விஷயம், அல்லாஹுவை மறந்த அந்த நிலையிலிருந்து நமக்கு விழிப்பை தருகிறது. நாம நல்ல ஆரோக்கியமா இருக்கிறப்ப சில சமயங்கள்ல என்ன செஞ்சிடறோம், அல்லாஹுவை மறந்துடுறோம். அப்படி மறந்து இருக்கக்கூடிய நிலைமையில நமக்கு ஏதாவது ஒரு துன்பம், நோய் ஏற்படுகின்ற பொழுதுதான் நம்ம என்ன செய்வோம், அல்லாஹ் நினைச்சு பார்ப்போம். வீட்டில் ஏதாவது குரான் ஷெரீஃப் ஓதி ஷிஃபாவுக்காக வேண்டி நாம் என்ன செய்வோம், அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து கொண்டு ஏதாவது ஒரு வகையில நன்மையின் பக்கம் நம்ம என்ன செய்வோம், விழிப்படையக்கூடியவர்களாக இருப்போம். அப்படிப்பட்ட அல்லாஹ்வை மறந்த அந்த நிலையிலிருந்து நமக்கு விழிப்பை தருகிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. நான்காவது விஷயம், ஆரோக்கியத்தின் மகத்துவத்தை நமக்கு புரிய வைக்கிறது. ஒரு நோய் வருகின்ற பொழுதுதான் ஆரம்பத்தில் எப்படியெல்லாம் நம்ம இருந்தோம், எப்படியெல்லாம் சுறுசுறுப்பா இருந்தோம், எப்படியெல்லாம் வாழ்ந்தோம் அப்படிங்கிற ஒரு நினைவு எப்போ வரும்? ஒரு மனிதனுக்கு நோய் வருகின்ற பொழுதுதான் என்ன செய்யும், ஆரோக்கியத்தை புரிய வைக்கக்கூடிய, அந்த ஆரோக்கியத்தை அல்லாஹ் எப்படிலாம் வழங்கினா அப்படிங்கிறத புரிய வைக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஐந்தாவது விஷயம், தௌபாவின் பக்கம் நம்மை தூண்டக்கூடியதாக இருக்கிறது. நாம அந்த நோய்வாய்ப்படுகின்ற பொழுதுதான் நாம் என்ன செய்வோம், அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ், நான் ஏதாவது பாவம் செஞ்சிருந்தா என்னை மன்னிச்சிரு யா அல்லாஹ், நான் தௌபா செய்கிறேன் யா அல்லாஹ், எனக்கு உடல் ஆரோக்கியத்தை கூட நம்ம என்ன செய்யறோம், அந்த நோயின் மூலமாகத்தான் நம்ம என்ன செய்யறோம், அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்கிறோம். அப்படிப்பட்ட தௌபாவின் பக்கம் நம்மை தூண்டக்கூடியதாக இருக்கின்றது. ஆறாவது விஷயம், சதக்கா செய்வதை நமக்கு தூண்டக்கூடியதாக இருக்கின்றது. மனிதனுக்கு ஏதாவது சோதனை வருகின்ற பொழுதுதான் நம்ம என்ன செய்வோம், ஏதாவது தர்மம் செய்வோம், அதன் மூலமா நம்முடைய கஷ்டங்கள் நீங்கட்டும் அப்படிங்கிற அடிப்படையில என்ன செய்வாங்க, தர்மம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட சதக்கா செய்வதை நமக்கு தூண்டக்கூடியதாக இருக்கின்றது என்பதாக இந்த ஆறு விஷயத்தை என்ன செய்யறாங்க, ஃபதுல் இப்னு சஹல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு உபதேசித்து காண்பிக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் ஒரு முஸ்லிமை முள் தைப்பது உட்பட அவருக்கு நேரிடக்கூடிய துன்பம், நோய், துக்கம், கவலை, தொல்லை, மனவேதனை ஆகிய எதுவாக இருந்தாலும் அதற்கு பதிலாக அவரின் பாவங்களிலிருந்து அல்லாஹ் மன்னிக்காமல் இருப்பதில்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த செய்தி புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களை, ஆகவேதான் வரலாற்று ஆசிரியர்கள் இவ்வாறு ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு காட்டுவாங்க. ஒரு நியமத்து நிலைத்திருந்தால் மறக்கடிக்கப்பட்டுவிடும். ஒரு நியமத்து நிலைத்திருந்தால் மறக்கடிக்கப்பட்டுவிடும், அதை இழந்து விட்டால் அறியப்படும் என்று சொல்வாங்க. அதாவது ஒரு நியமத்து நம்மள்கிட்ட இருக்குதுன்னா அதை பற்றி உண்டான ஒரு அருமை நமக்கு என்ன செய்யாது, தெரியாது. ஆனால் அந்த நியமத்தை இழந்து விட்டால் அந்த பொருள் இருந்துச்சு, நமக்கு எவ்வளோ ஒரு பிரயோஜனமாக இருந்துச்சு, இன்னார் நம்மளோடு இருந்தாங்க, எவ்வளோ ஒரு பாக்கியமாக இருந்துச்சு என்பதாக ஒரு நியமத்து நம்மை விட்டும் பிரிகின்ற பொழுதுதான் அதனுடைய அருமை தெரியும். அதனால தான் சில சமயங்களில் ஒரு நியமத்து என்ன செய்யப்படுகின்றது, சில சமயங்களில் இழக்கப்பட்டு அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய ஒரு நிலைகள் என்ன செய்கின்ற உருவாகின்றது. ஆகவே அல்லாஹ் நமக்கு வழங்கிய நியமத்தை கொண்டு நன்றியுள்ள அடியார்களாக வாழ்வோம், வல்லோனின் அருளை பெறுவோமாக. அல்லாஹ் எல்லா வகையிலும் நன்மையாக்கி தருவானாக. வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.